S I R மூலம் தேர்தல் ஆணையம் திருடனாக மாறிவிட்டது என்றும், தேர்தல் ஆணையத்தை திருடர்களிடம் இருந்து பாதுகாக்க ஜனநாயகத்தை காப்பாற்ற நாம் போராட வேண்டியுள்ளது என்றும் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான A RAJA குற்றம் சாட்டியுள்ளார். கும்பகோணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஆணையம் ஒழுங்காக இருந்தது, ஆணையாளர் ஒழுங்காக இருந்தால் தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் இருக்கின்ற எதிர்கட்சிக்காரன் பிரதிபலித்தவான் கள்ள ஓட்டு போடுவார் என்று நாம் கவனமாக இருந்தோம். இப்போது S I R வந்ததற்கு பிறகு நாம் ஒழுங்காக இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் திருடனாக மாறிவிட்ட காரணத்தினால் இந்த ஓராண்டு காலம் அமர்ந்து தேர்தல் அறிவித்ததற்கு பிறகுதான் தேர்தலை பார்ப்போம். வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகுதான் தேர்தல் சூடு பிடிக்கும். ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தில் திருடர்கள் இல்லை, தேர்தல் ஆணையம் திருடர் இல்லை. ஆனால் இன்றைக்கு யார் நியாயமாக இருக்க வேண்டுமோ அங்கே திருடர் இருக்கிறார்கள். நாம் அந்த திருடர்களை பாதுகாப்பதற்காக இத்தனை திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.